ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இன்னைக்கு கர்த்தர் வந்தா எத்தனை பேர் போவீங்க? சிலர் யோசி, இதுவரை நல்லா தானே பிரதர் பேசுனீங்க, அவன் நேத்தைக்கு தான் ஒரு இடத்த வாங்கியிருக்கிறோம், நேற்று தான் என் பிள்ளைக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கு. இல்ல, ஆமா, ஆயத்தமா இருங்க, நாள் சமீபம் ஆயிடுச்சு. தேசம் அதை வெளிப்படுத்துகிறது, அரசியல்கள் அதை வெளிப்படுத்துகிறது, காலங்கள் அதை வெளிப்படுத்துகிறது, இயற்கை அதை வெளிப்படுத்துகிறது. அவர் சொன்னபடி எல்லாம் நடந்து விட்டது. இனி ஒன்னே ஒண்ணு, இன்ப இயேசு ராஜா அவர் சீக்கிரத்திலே மத்திய வானத்திலே நம்மை சேர்த்துக் கொள்ள வரப்போகிறார். ஆமென். அதற்கு நேற்றைக்கு சொன்ன வார்த்தை, ஆயத்தமாக்கப்பட்டவன் வாழ்க்கையே அவர் தெரிந்தெடுப்பார். எனவேதான் சபை இதுல எச்சரிப்பா இருந்து ரட்சிப்பில நிலைத்திருங்கள். நம்முடைய ஆண்டவர் வெகு சீக்கிரம் வரப்போகிறார். எல்லாரும் எழும்பி நிற்கலாமா? இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான். நல்ல கையை தட்டி சொல்லும், நித்தியமா நித்தியமா மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும், நித்தியமா மோட்ச வீட்டில் சேர்ந்தால் போதும், அல்லேலூயா கூட்டத்தில் நான் மகிழ்ந்தால் போதும், அல்லேலூயா. நல்ல கையை தட்டி சொல்லுவோம், இன்ப இயேசு ராஜாவை, இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான், ஆமே, இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான். இயேசுவின் இரத்தத்தால், இயேசுவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டு, வசனமா வேலியாலே காக்கப்பட்டு, இயேசுவின் ஆமென் வசனமா வேலியாலே கரை திரையற்ற, கரை திரையற்ற பாரி. ஆண்டவரே, ஒருவரும் இதை இழந்துடக்கூடாதப்பா. இந்த ஆலயத்தில் வந்து ஆராதித்த ஒருவரும் அதை இழந்துடக்கூடாதப்பா. ஏழை நான் பொன் வீதியில் உலாவிடுவே. சொல்லுவோம் நம்பிக்கையோடு, அவர் வரும் நாளில், அவர் வரும் நாளில் என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் வரும் நாளில் என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள். அவர் சமூகமதில், அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவே. பாடுங்கள், அவர் சமூகமதில் அங்கே ஆடி பாடியே சந்தோஷமாய் ஆனந்தமே ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பார்தலத்தில் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் என் தேவனே இந்த பார். ஆமென், ஆமென், ஆமென். நல்ல கரங்களை தட்டி இந்த தெய்வத்தை சொந்தமாய் கொண்டது எனக்கு கிடைத்த பாக்கியம் என்று சொல்லுகிற தேவ பிள்ளைகள், கர்த்தர் உங்களுக்கு தந்த ரட்சிப்பிற்காக இந்த நேரத்தில் நன்றி செலுத்துங்க பார்க்கலாம். என்னை மீட்டெடுத்ததற்காய் நன்றி ஆண்டவரே, என்னை ரட்சித்ததற்காய் நன்றி அப்பா. ஊரில் ஒருவனும் வம்சத்தில் ரெண்டு பேருமாய் நீர் எங்களை தெரிந்து கொண்டதற்காய் நன்றி. உம்முடைய ரட்சிப்பிலே நிலைத்திருக்க பண்ணுவீராக. நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. ஹல்லேலூயா. உம்முடைய ரட்சிப்பிலே நிலைத்திருக்கணும். நீர் எங்கள் தேவன் என்று அறியப்பட ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கை அதற்கேற்றார் போல வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். அப்படியே உங்க வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, ஆபிரகாமின் தேவனாய் அறியப்பட்டீர், ஈசாக்கின் தேவனாய் அறியப்பட்டீர், யாக்கோபின் தேவனாய் அறியப்பட்டீர். இந்த நாட்களிலே எங்களுடைய தேவனாய், எங்கள் தலைமுறைகளின் தேவனாய் கர்த்தர் அறியப்படுவீராக அப்பா. ஆண்டவரே, அழைத்த அழைப்பில் உறுதியா இருக்க கிருபை செய்யுங்க. வார்த்தையின்படி நடக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரே, எல்லாவற்றிலும் திருப்தியாய் வாழ கிருபை செய்யுங்க. எல்லாவற்றிற்கும் மேலாய் பூமிக்குரியவைகளை அல்ல, மேலானதை நாட. எங்க போக்கஸ் அதுவா இருக்கட்டும் அப்பா, எங்கள் ஏக்கம் அதுவா இருக்கட்டும், எங்கள் வாஞ்சை அதுவா இருக்கட்டும். எப்பொழுது நீர் வருவீர் என்கிற வாஞ்சையோடு எதிர்பார்த்து அதை நோக்கி முன் செல்லும்படி கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. உம்முடைய கரத்திலே தருகிறோம். நீர் எங்களோடு இருந்து நடத்துவீராக. ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா
Hallelujah.
ஓ ஆஹா
Hallelujah.
ஆஹா அல்லே ஜீசஸ் ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆ.
Hallelujah. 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 Amen.